இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
பெற்றோர்கள் குழந்தைகளை பெறுகிறார்கள். கிடக்கும் பருவம், தவழும் பருவம், நடக்கும் பருவம் வரை ஒரு குழந்தைக்கு சுத்தமாக்கி, நீராட்டி, துவட்டி, உணவு ஊட்டி வளர்க்கிறார்கள். பள்ளி பருவம் வந்தவுடன் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். தொடர்ந்து கல்லூரி, பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்புகிறார்கள். வேலைக்கு போகிற வரை பெற்றோர்களே பிள்ளைகளை தோள்களின் மேல் வைத்து கொண்டாடுகிறார்கள். வேலைக்கு சென்று ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் முடித்தவுடன் சில பிள்ளைகளின் மனநிலை மாறிவிடுகிறது. அப்பா அம்மாவை விட தான் மணந்து கொண்ட மனைவி பிரதானமாக அவருக்கு ஆகிவிடுகிறார். உறவு முதன்மை மாறுகிறது. விளைவாக சில குடும்பங்களில் பிள்ளைக்கும் பெற்றோருக்கும் சண்டைகள் தொடங்கிவிடுகின்றன. சிலர் தனி குடும்பம் போய்விடுகிறார்கள். முதிய வயதில் அப்பா அம்மாவை அல்லாட விட்டுவிட்டு தனியாக தன் மனைவி, குழந்தை, குடும்பத்துடன் வேறு வீடு சென்றுவிட்ட மகனும் அடுத்த சில காலங்களில் குழந்தைகளுக்கு தந்தையாகி விடுகிறான். தந்தை ஆன பிறகுதான் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் அருமை அவனுக்கு புரிய வருகிறது. அவ்வாறு புரிந்த நிலையில் அப்பா அம்மாவை இப்படி தனியா விட்டுவிட்டோமே என்று கலங்கிய ஓர் இளைஞன் அப்பா அம்மா இருக்கும் வீடு தேடிச் செல்கிறான். மாலை மணி 5:30. கதவை தட்டுகிறான். அப்பாவே வந்து கதவை திறக்க மாட்டாரா என்ற ஆசையில் அவன் எதிர்பார்த்தபடியே அப்பா வந்து கதவை திறக்கிறார். அப்பாவை நோக்கி அவன் சொல்கிறான், உங்களை பார்ப்பதற்காகவே வந்திருக்கிறேன் அப்பா. வார்த்தைகள் வரவில்லை, கண்கள் கலங்குகின்றன. மகனே, நானும் உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறேன். உன்னை எப்போது பார்க்கப் போகிறோம் என்று கலங்கிக் கொண்டே இருக்கிறேன். நீயே வந்துவிட்டாய், மிக மகிழ்ச்சி என்று சொன்னவுடன் அப்பாவின் கையை பற்றி தன் முகத்தோடு முகமாக வைத்து முத்திக் கொள்கிறான் அந்த மகன். வீடு திரும்பி சில நாட்கள் ஆகின்றன. அப்பா வீட்டிலிருந்து அவசர செய்தி ஒன்று வருகிறது. அப்பா இறந்துவிட்டார் என்ற அச்செய்தியை கேட்டு அதிர்ந்து போகிறான். இந்த நிகழ்ச்சியை டென்னிஸ் மன்னரின் என்ற ஆங்கில ஆசிரியர் தன் நூல் ஒன்றில் எடுத்துரைக்கிறார். நல்ல ஒன்றை செய்ய நினைக்கும் போது தள்ளி போடாமல் அதனை செய்துவிட வேண்டும். இல்லையென்றால் அதற்காக பிறகு வருந்த வேண்டியிருக்கும். மனைவி சொல்லை கேட்டு மகநிலையை சீர்தூக்காமல் தசரதன் நிர்பந்தத்தில் ஆட்பட்ட போது ராமன் காட்டிற்கு செல்ல நேர்ந்ததும், அச்செய்தி கேட்டு துடிதுடித்த தசரதன் இறந்து போனதும் ராமாயண இதிகாசமாக நம்மிடையே படிக்கப்படுகின்றன.
தமையனுக்கும் தம்பிக்கும் இடையே நடந்த பாசப் போராட்டத்தை ராமணன் விபீஷணன் உரையாடலும், கர்ணன் குந்தி தேவி உரையாடலும், பரதன் ராமன் உரையாடலும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இந்நிகழ்ச்சிகள் வெறும் காவிய நிகழ்ச்சிகளாக ரசிப்பதற்கு மட்டுமல்ல, நாம் பின்பற்றி வாழ்வதற்கு.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.